உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கும் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மைகள் எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. இதை நான் ஒரே ஒரு வசனத்தை கோடிட்டு காமிக்க விரும்புகிறேன். மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரியது. இப்ப தேவன் மனுபுத்திரருக்கு எவ்வளவு பெரிதான நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் என்றது மனு குலத்துக்கு தெரியணும்னா அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னா, அது சுவிசேஷம் என்கிற ஒரு வழியில தான் இந்த உலகம் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த சுவிசேஷம்ன்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா, வேதம் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்குதுன்னா, தேவன் எவ்வளவு நன்மைகளை செய்து வைத்திருக்கிறார், உங்களுக்காக எவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை வெளிப்படுத்துவதாகத்தான் சுவிசேஷம் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் அதில் உள்ள 4வது வசனம் சொல்லுகிறது இப்படியாய். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 4வது வசனம்.
தேவனுடைய சாயலாயிருக்கிற
தேவனுடைய சாயலாய் இருக்கிற
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி.
போது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. இப்ப சுவிசேஷத்தின் ஒளி எப்படியா இருக்கணும்? தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துவதாகத்தான் சுவிசேஷம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுடைய சாயல் என்பது என்னது? தேவன் இந்த உலகத்தை ஆளுகிறார் அப்படின்னா, இந்த தேவன் உலகத்தை ஆளும்படி மனிதனை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை தேவனை அறியாதவர்களுக்கு சொல்லுவதுதான் சுவிசேஷம். ஹல்லேலூயா. இப்ப சொல்லுது பாருங்க, தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துவதுதான் சுவிசேஷத்தின் ஒளி. இன்னைக்கு எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம்? கொஞ்சம் உங்களே நீங்க செக் பண்ணி பாருங்க. தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துதா? தேவனுக்கு இது மகிமையானதா அமையுதா? அப்படின்றதுதான் ஒரு சுவிசேஷம் ஜனங்களுக்குள்ள போய் சென்று அது ஒரு ரட்சிப்பை உண்டாக்க முடியுமே தவிர, இதுல இல்லாத கட்டுக்கதைகள் எல்லாம் நம்ம சொன்னா அது ரட்சிப்புக்கு ஏதுவாக அமையாது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது தேவனுடைய சாயலை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி சாயலை வெளிப்படுத்துவது? இந்த உலகத்துல முதல் மனிதனாகிய ஆதாம் தேவனுடைய சாயலாக உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அவன் உண்டாக்கப்பட்டது மாத்திரமல்ல, தேவன் இந்த பூமியை அவனுடைய கரத்திலே கொடுத்து இதையெல்லாம் பூமியை ஆள கடவர்கள் என்று பூமியை மனுபுத்திரனுடைய கரத்திலே தேவன் கொடுத்து விட்டார். ஆனா முதல் மனிதனாகிய ஆதாம் அதை அறியாமல் வஞ்சிக்கப்பட்டு பிசாசனுடைய கரத்திலே அதை கொடுத்து விட்டான். எப்படி கொடுத்துட்டான்? தேவன் சொல்லாத ஒரு காரியத்தை செய்யாதே என்று சொன்ன காரியத்தை அவன் செஞ்சதுனால, கீழ்ப்படியாததுனால பிசாசுக்கு கீழ்ப்பட்டவன் ஆயிட்டான். இதுவரைக்கும் தேவனுக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்த மனிதன் தேவன் செய்யாத என்று சொன்ன அந்த ஒரு காரியத்தை கீழ்ப்படியாததுனால பிசாசுக்கு கீழ்ப்படிந்தவன் ஆயிட்டான். அப்படியே தேவன் விட்டுட்டாரா? இல்ல. மீண்டும் மனுபுத்திரருக்கு ஒரு விடுதலை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக மனுஷன் மூலமாய் வராமல் கன்னியின் வயிற்றிலே கிறிஸ்து பிறந்து மீண்டும் சிலுவையிலே மனிதனுக்கு ஒரு ரட்சிப்பை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? தேவனுடைய சாயல்ல இருக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் இருக்கிறாங்களா? இல்ல. மீட்கப்பட்ட மனிதனே தேவனுடைய சாயலா இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் தேவனுடைய சாயல் அல்ல. மீட்கப்பட்டவர்கள் தான் தேவனுடைய சாயலை அனுபவிக்கிறீர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? மீட்கப்பட்ட மனிதன் மீட்கப்படாத உலகத்துல மீட்பின் சீட்டுல நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இப்ப நீங்க சில நேரத்துல இங்க இருந்து சென்னைக்கோ எங்கேயோ புக் பண்ணி போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பஸ்ஸில் ஒரு சீட் நம்பர் கொடுத்துருவாங்க. இந்த சீட்டில் தான் நீங்கள் உட்காரணும், நீங்கள் ஸ்பெஷலாக எனக்கு விண்டோ சைடு தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கூட புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் புக் பண்ணிட்டு உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சீட்டில் போய் நீங்கள் உட்கார முடியாது. ஹல்லேலூயா. புரியுதா? நீங்கள் 27 விண்டோ 7 விண்டோ பக்கத்தில் உங்களுக்கு ஒரு சீட் புக் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் அதில் தான் உட்கார முடியும். பக்கத்தில் போய் 28வது சீட்டில் போய் உங்களால் என்ன பண்ண முடியாது, உட்கார முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் தேவனுடைய சாயலை தரித்தவர்களாய் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். நீங்க மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறதுனால, மீட்பின் சீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த அட்மாஸ்பியர் தான் உங்களை தாக்குமே தவிர 28வது சீட்டில் உள்ள ஸ்மெல் உங்களை எதுவும் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றேன் புரியுது? நீங்கள் ஆசீர்வாதத்தின் சீட்டில் தேவன் உங்களை அமர பண்ணி இருக்கிறார். அதுதான் மீட்பின் சீட். ஹல்லேலூயா. இப்ப தேவனுடைய சாயல் என்பது என்னது? நீங்கள் இழந்து போனதை தேவன் திருபடியும் மறுபடியும் உங்கள் கரத்தில் கொடுத்து விட்டார். நீங்கள் ஆளுவதற்காக பிறந்தவர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த கடனுக்கும் அடிமைப்பட்டவர்கள் அல்ல, எந்த சாபத்துக்கும் அடிமைப்பட்டவர்கள் அல்ல, எந்த பில்லி சூனியத்துக்கும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் இருப்பது மீட்பின் சீட்டில் அமர்ந்திருப்பதனால மீட்பின் சீட்டை எந்த சாபமும் அட்டாக் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய சாயலான சுவிசேஷத்தின் மகிமையான ஒளி. ஹல்லேலூயா. இதைத்தான் நாம் இயேசுவை அறியாதவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்லி முடித்து விடுறேன். 1 கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் அதில் உள்ள 21வது வசனம் சொல்லுது இப்படியாய், எப்படியெனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. இப்போ சுவிசேஷம் என்பது ரட்சிப்பு என்பது தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற சிஸ்டம் எப்படின்னா, ரட்சிப்பு எப்படி ஒரு மனிதனுக்குள்ள வரும்னா, இந்த உலகம் எதையெல்லாம் பைத்தியமாய் தோன்றுகிறதுன்னு சொல்லுதோ, இப்படி விசுவாசிச்சா எப்படி எனக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகும்னு இந்த உலகம் எப்படி ஒரு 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 இருட்டுக்குள்ள இருக்குதோ, அதை கொண்டுதான் தேவன் மனிதர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு சிஸ்டமை உருவாக்கி விட்டார். ஹல்லேலூயா. அதுதான் சுவிசேஷம். பைத்தியமாய் தோன்ற பிரசங்கம். இதை நம்பினா எப்படி என் வாழ்க்கை மாறும், இதை விசுவாசிச்சா நான் எப்படி செய்ய முடியும், இதை விசுவாசிச்சா நான் எப்படி என் வாழ்க்கையில க்ரோ ஆவேன் அப்படின்னு பைத்தியமாய் உலகத்துக்கு தோன்றுகிற அந்த சுவிசேஷத்தினால தான் இந்த உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் ஒரு சிஸ்டமை உருவாக்கி விட்டார். ஹல்லேலூயா. ஆகையால நான் என்ன சொல்றேன், சுவிசேஷத்தை, இயேசுவை குறித்த செய்தியை, மகிமையான காரியங்களை ஜனங்களுக்கு போதிப்போம், சுவிசேஷத்தை அறிவிப்போம். கர்த்தர் இந்த உலகத்துல மிகப்பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.